கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
இப்போ நம்ம வந்து நம்ம ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். மாமா வந்து நம்மளை கூப்பிடறதுக்காக வந்துட்டாரு. தம்பி அங்கே இருக்கான், மாமாவும் அங்கே தான் இருக்காரு. அழகி வந்து இரு இருன்னால நான் வந்து கிளம்பிட்டேன். வேலை இருக்கு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அவன் வந்து ஆட்டுக்குட்டி பிடிச்சிட்டு அவன் கட்ட போறாளாம்.
புரியல. அது தரைக்கு தான் போட முடியும், அதுக்கெல்லாம் போட முடியாது.
ஏன் புதுசா ஸ்டார்ட் பண்ற?
<laughs>
செருப்பு போட்டு கிக்கர்ல வந்துருக்கீங்களா? ஆமா,
கீர்ல வச்சே ஸ்டார்ட் பண்ணிடுவா.
நாலாகிர் போட்டு விட்டு இழுத்து விட்டு ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வா வா வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, வா உட்காருமா.
அழகி ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து டேமுக்கு வந்து போகிறோம். புருவத்தில் என்ன வெள்ளை வெள்ளையா இருக்குன்னா பவுடர் அடிச்சு அது வந்து ஒட்டுறது. இதாங்க ஐயப்பன் அலுவலகம். வட்டாட்சியர் அலுவலகம்னா என்னங்க? பத்திரம் பதிகிறதா? ஆ
தெரியலம்மா.
அதான் போட்டிருக்காங்க. தாலுகா ஆபீஸ் அப்படியா இருக்குமோ?
ம்.
அத்தை இல்லடா, அம்மாடா.
இங்கதான் தீச்சட்டி எடுக்கிறதுக்கு இந்த சைடு தான் போவோம். அன்னைக்கு ஸ்ருதியோட வீட்டுக்கு போயிட்டு நம்ம இப்படிதான் வந்து தான் வந்தோம். அழகி வீட்டுக்கு போயிட்டு தம்பிக்கு ஒரு போர்வையை வாங்கிட்டு, ஏன்னா நைட்ல போனதுனால குளிருதுன்னு சொன்னாங்கன்னா அதனால இங்க வந்து இவங்க வீட்டுல போர்வையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீட்டுக்கு வந்தோம். அக்கா வரல, அக்கா வரல சாமி. அதான் அக்கா தான் வரல. நீங்க சேட்டை பண்ணிட்டே இருக்கேல. ஓய் அத்தை இல்ல அம்மா. இறங்கிக்கு வாங்க. ரோட்ல நிப்பாட்டி வச்சிருக்காங்க, எப்படிதான் போறது? இந்த வாழை மரத்தெல்லாம் பார்த்தா அந்த வாழைப்பழம் ஞாபகம் வந்து வருது. அப்பா ஆ ரெண்டு கிலோமீட்டர் தான் வந்திருக்கோமா அவ்வளவு தூரம் வந்து. இது ஆத்து தண்ணியா இல்ல மோட்டர் தண்ணியாங்க? அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அப்பா
அதான் இருக்குமோ? வந்தது இல்லையாங்க? அந்த அப்போது வருது. இந்தா பார்த்தே எம்புட்டு தண்ணி இங்க பாரு, போயிட்டு இருக்கு பாரு.
வா வா கோ கோ. எங்கிட்டு போறாங்க
தெரியலையே.
குதிரை
இது ஆத்தூர் அணைக்கட்டு நேரா போகணுமாங்க. குதிரை குளிப்பாட்டி மூணு கிலோமீட்டர் போகணுமா. குதிரை குளிப்பாட்டினா
குதிரை எப்படி போகிறோம்?
நீர்த்தேக்கம்.
நேராக தானே போகிற மாதிரி தானே கட்டி வச்சு.
ஆமா ஆமா, அந்த போட்டிருக்காங்க பாரு. இந்த நீர்த்தேக்கம் குடிநீராக பயன்படுத்தும் இதை தான் குடிக்கிறாங்கங்க. இப்ப அழகி வீட்டுல இருக்குல்ல இந்த தண்ணியில இந்த தண்ணி தான் குளிச்சோம். ஆனா ரொம்ப வலுவலு வலு வலுவலுன்னு இருந்துச்சு. மொதல் நாள் போனப்ப வலுவலுன்னு இருந்துச்சு, அப்படியே பழகிடுச்சு ரெண்டு நாள் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்து ஆத்தூர் அணைக்கட்டுக்கு வந்து போறோம். கேட் போட்டிருக்காங்க.
போக மாட்டாங்க போல.
தெரியலையே எப்பா, கண்ணுலனாச்சும் பாத்துட்டு போயிடுறோம்ப்பா. சாமி சாமி, அவ்வளவு தூரம் வந்துட்டோம். க்ளோஸ் பண்ணிருக்காங்கங்க.
இல்ல இது இல்ல.
கேளு போலாமா? அழகிட்ட ஃபோன் பண்ணி.
மலைய பாரு எவ்வளவு தண்டி இருக்குன்னு மலைய பாரு எப்படி இருக்குன்னு பயமா கிடக்கு. உள்ள மலை மேல கோயில் இருக்கும் போல. அக்கரைப்பட்டி ஊராட்சி. அங்க தெரியுது பாரு. பா தெரியுதா? தண்ணி தானங்க, டேம் தானங்க. ஏ ஆமா, தண்ணியா மேகமா? ஓ my God, தண்ணி தாங்க. வாரம் மொக்க மக்க. அது தெரியுதுங்களா உங்களுக்கு? அது ஃபுல்லாவே தண்ணி. ஏங்க நான் கூட கொஞ்சம் தான் இருக்கும்னு நினைச்சேன், எத்தனை தண்ணி இருக்கு வரையும். அது நான் வீடியோலலாம் பாத்திருக்கேங்க. அந்த அந்த வலிஞ்சு ஊத்துறது அழகா இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு எப்படி இருக்கும் அது. பரவாயில்ல, நம்ம திண்டுக்கலுக்குள்ள இவ்வளவு பெரிய டேம் ஆ?
யானைமலை.
யானை மலையா? எப்படி இருக்கும் ஒரு பாறை மாதிரி, ஒரு மரம் கீரம் எதுவுமே. ம் வீடா? யாராவது கெஸ்ட் ஹவுஸா இருக்கும். அழகா இருக்கு.
டேமுக்கே வாங்கி கட்டியிருப்பாங்க.
ஆ
டேம் இருக்கனாலே கிட்ட வாங்கி கட்டியிருப்பாங்க.
ஆ இங்க போனா தண்ணியை மட்டும் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால போயிட்டு இருக்கோம். கீழே இறங்கி பார்க்க முடியாது, தண்ணி இருக்கிறத மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோயில்கிட்ட நிப்பாட்டி கொஞ்சம் நடந்து போனோம்னா அந்த விழுகிற இடத்த அழகா இருக்கும், அது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால சரி தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு பார்த்துட்டு போலான்ட்டு போயிட்டு இருக்கோம். டேமுக்கு நம்ம வந்து வந்துட்டோம். தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துக்கலாம். ஆனா ரொம்ப ஆழமா இருக்கும் போல. எவ்வளவு பெருசா இருக்கு ஒரு டேம்.
என்னடா விஜித்து?
கண்டிப்பா.
ஆமாப்பா, அங்க பாருப்பா, அங்க வரல இருக்குப்பா.
ஆனா இங்கிட்டலாம் குளிச்சா சேஃப்டி கிடையாது. அங்க பாரு மண்ணு எந்த அளவுக்கு தெரியும்னு. மண்ணு நினைச்சு இறங்கணும்னா அப்படியே கா- உள்ள இழுத்துரும்.
இருக்கு.
மழையை பார்த்தாவே பயமா இருக்கு. தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் ஆத்தூர் டேமு. இங்க வந்து வந்திருக்கோம். ஏய் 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 நீ வாங்கங்க, தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காத ராபர்ட்டு. வாங்கங்க, வந்துட போகுது ஏதாவது. யாருமே இல்லை, நம்ம மூணு பேர் தான் இருக்கோம். அழகே அழகே போயிடுறேன். பார்த்து சுதானம் தூக்கந்தேன் இல்லை நான் சரி போயிட்டு பாய் பாய். நம்ம வந்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பையெல்லாம் தூக்கிட்டு வண்டி ஏறுறதுக்கு வந்துட்டேன். மாமாவுமே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. சரி நம்ம இது நம்மளுக்கே டேமு போனது இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு டேமுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கட்டப்பை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அழகி வீட்லேயே வச்சுட்டு போயிருந்தோம். இப்போ டேமுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ கிளம்ப போகிறோம். என்ன அழகி, எங்கள் வீட்டுக்கு எப்போ வர? நான் அன்னைக்கு வரேன். கிழிச்ச பார்க்குறேன். பாய், கிளம்பிட்டோம். வா அழகி எங்கள் ஊருக்கு. எவ்வளோண்ணே? அறநூறுவாயாங்க.
அறநூறுவாய்க்கெல்லாம் ஒர்த்தே இல்லை.
யூடியூப்
YouTube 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 YouTube
நேமா
யூடியூப் இருக்கு.
கம்மி பண்ண மாட்டீங்களா?
ஆமா,
எவ்வளோ
two fifty போட்டுக்கோங்க.
இது அறுநூறுவாமா.
கம்மி பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூணு இருக்கு.
ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு எல்லாமே.
ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல பத்து பைசா வராது.
ఎంత అయితే నీకు లాభ కాసు ఎంత అయితే లాభ?
காசுலாம் இருக்குது.
ஃபேஸ்புக்ல எல்லாம் வராது காசு, எங்களுக்கு வராது. மானிட்டேஷனே எலிஜிபிள் ஆகல.
யூடியூப் யூடியூப் అయితే
என்ன வேணும்?
ஆ யூடியூப்ல வரும் பதினாறாயிரம் பதினாலு அந்த மாதிரி.
காரா? எதுரா?
இப்ப
இந்த மாசம் இல்லை, போன மாசம் வந்துச்சு பதினாறாயிரம்.
Three month one time amount. Three month one time.
ऐसा तो आया।
இந்த அண்ணே வந்து யூடியூப்ல நாங்க லட்ச லட்சமா சம்பாதிக்கிறோங்கிறாரு. எங்க பொழப்ப பாருங்க, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. எங்க போனாலும் இப்படியே பண்ணிட்டு அலையுது. ஸ்டார்ட் ஆயிடுச்சாங்க. யோசிச்சு அதை கொடுத்துருவா சாமி, போதும் ஒண்ணு போதும், கையில காசுல கொடுத்துருவா.
இங்கேயே நான் போகிறேன். பாய்.
சின்னி பாண்டா எவ்வளோக்கு வாங்கியிருக்க? எவ்வளோக்கு?
நாற்பத்தி எட்டு. நம்ம வந்து ஊருக்குள்ள வந்து வந்துட்டோம். மூணு நாள் ஆச்சு நம்ம ஊரு ஊரை விட்டு போய். ஐயோ இந்த வாசலை பாரு, இங்க வாருங்க.
நூறு கிலோமீட்டர்.
ஆச்சு நம்ம வீட்டுக்கு வந்து மூணு நாள் ஆச்சு நம்ம வீட்டை விட்டு போய். பரவாயில்ல, கருவா அடுப்படியை சுத்தமாக தான் வச்சிருக்கு. எப்படி விட்டுட்டு போனோன்னா அப்படியே வச்சிருக்கு. ஃப்ரிட்ஜெல்லாம் பூட்டிட்டு தான் வந்திருக்கிறாரு. ஏதோ சவுண்டு கேட்டுச்சு, ஒன்றும் இல்லை. நீட்டாக தான் வச்சிருக்காரு அடுப்படியெல்லாம். துணி தான் துவைச்ச துணியை எடுத்து போட்டு வச்சிருக்காரு. அப்படி அப்படியே கிடக்கு. வீட்டில் வந்து வண்டியை நிப்பாட்டினா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேன்ருச்சு.
தள்ளு
பொறு பொறு வரேன். கரகாட்டக்காரன் வர மாதிரியே ஆயிப்போச்சு. போ, ஓடு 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 ஓடு. என்ன ஸ்டார்ட் பண்றியா பண்றியா?
தள்ள தள்ளுலையா வண்டியை?
ஆ
தள்ளு. ஓட்ட விட்டு அங்கே
ம் அங்கே வரைக்கும் தள்ளுவாங்க நல்லா ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு. ஏய் பா, ஸ்டாண்டை போட்டு நிப்பாட்டியா?
தள்ளு தள்ளுல தள்ளுல தள்ளு. அவ்வளோ பள்ளம் தானே ஓடி
எதுயா பள்ளம் கொடுமை ஒன்னாதையா?
ஆமாம்,
இதுக்கு மேல ஓட முடியாது. கொடுமை ஒன்னாத.
அவங்க அந்த பழத்தில் ஓடு.
நான் நம்மளால தள்ள முடியாது. ஸ்டாண்டை போட்டு தள்ளினா தள்ளி தள்ளாடி போ போ, என்னால் முடியாது, முடியல.
சரி, நடந்து ஓட முடியாது. நடந்து கிளம்பு.
மூச்சு வாங்க எவ்வளோக்கு தள்ளிட்டு வந்திருக்கேன்.
ஓடு.
போயா,
அங்கே தள்ளு ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாண்டை போட்டுக்கலாம்.
என்னால் முடியலப்பா.
சரி, போயிட்டு வாங்க. நான் வீட்டுக்கு வீட்டுக்கு போகிறேன். இந்த ஓடு, அம்மா கூட போ. ஓடு, அடுத்த வீட்டுக்கு போகிறேன்.
போயா போயா, கொடுமை. நீ எதுக்கே பிரேக் அடிக்கிற?
ஏன் வேணுக்குன்னு நீ இது பண்ணுற?
வேணுக்கும் சொல்ல.
நீ எதுக்கு எவ்வளோ நேரத்தை உட்காந்து வீட்டுக்குள்ள? அப்புறம்
ம் அப்புறம் கட்டப்பையில வச்சுட்டு வர வேணாமா?
வாங்கிட்டு போயிட்டு தள்ளு மாதிரி.
கடுப்பாய் போயிரும். சும்மா என்ன திட்டிட்டு இருந்தேன்னா அங்கே அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு.
ஒரு வழியாக வண்டியை ஓட்டிகிட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் நம்ம வீட்டுக்கே போனோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.